அனைவருக்கும் வணக்கம் மிதன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் அக்ஷயத்யான இன்றைய தினத்துல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது மிதனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவானும் சஞ்சரிக்கிறாங்க தொழில் ஸ்தானத்தில் ராகு நான்காம் இடத்தில் கேதுவும் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவோடு செவ்வாய் இணைந்து சஞ்சரிக்கிறாரு குறிப்பா மிதன ராசினியர்களுக்கு முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கரன் சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமா இந்த அக்ஷயினால் அமைஞ்சிருக்குதுங்க அதே போல சந்திரனை குருவோடு இணைந்து சஞ்சரிப்பதால நிறைந்த முன்னேற்றங்கள் மனதில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் எழுத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க மிதன ராசினியர்களுக்கு இந்த அக்ஷயத்துருதியையான இன்றைய தினத்துல நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்ய கூடாது என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் குறிப்பா இன்றைய நாள்ல எந்த பொருளை வாங்கினால் செல்வம் சேரும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி அக்ஷேத்ரதியை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் சித்திரை மாதத்தில் வளர்பறை காலத்தில் வரும் திருதியை அக்ஷய திருதியை எனப்படுது அச்சயம் என்றால் வளர்வது என்ற பொருள் அக்ஷய திருதியை என்று நாம் என்ன பொருள் வாங்கினாலும் அது பல் மடங்கு வளரும் ஆனால் அக்ஷய திருதியை அல்ல அல்ல குறையாமல் செல்வதை அள்ளி தரும் சிறப்பு மிக்க திருநாள் என்று போற்றப்படுது அக்ஷய திருதியை அன்று ஏழைகளுக்கு தானம் செய்தால் அது பல மடங்கு புண்ணியத்தை தரும் என்று கூறப்படுகிறது இந்த நாளில் செய்யப்படும் பிதூர் தர்ப்பணம் பல தலைமுறைகளுக்கு முன் சேர்ந்த மூதாதையர்களுக்கும் சென்றடையும் என்றும் கூறப்படுகிறது அக்ஷய திருதியை ஏழைகளுக்கு தானம் செய்தால் அது பல மடங்கு புண்ணியத்தை தரும் என்று கூறப்படுகிறது அந்த நாளில் செய்யப்படும் பிதூர் தர்ப்பணம் பல தலைமுறைகளுக்கு முன் வாழ்ந்த மூதாதையர்களுக்கும் சென்றடையும் என்று கூறப்படுகிறது அதே நேரத்தில் பிதூர் தர்ப்பணம் செய்பவர்களுக்கு வறுமை நீங்கி வளமான வாழ்வு அமையும் அக்ஷய திருதியை அன்று பிறருக்கு பானகம் மற்றும் நீர்மோர் வழங்குவது சிறப்பு அக்ஷய திருதியை அன்று பிறருக்கு பானகம் மற்றும் நீர்மோர் வழங்குவது சிறப்புங்க தண்ணீர் தானம் கூட சிறப்பு வாய்ந்ததா அமையுது இந்த அட்சயத் திருதியை கொண்டாடுவது எவ்வாறு உருவாகியது என்று பார்க்கும்போது ஒரு சமயம் பாஞ்சாலை நாட்டை என்ற மன்னன் ஆண்டு அவனது ஆட்சி காலத்தில் பாஞ்சால நாட்டில் கடும் வறட்சி நிலவியது மன்னரும் மக்களும் வறட்சியால் கடும் அவதியுற்றனர் அப்போது வேறு நாட்டு மன்னர்கள் பாஞ்சால நாட்டின் மீது போர் தொடுத்து வந்தனர் போரில் வெற்றி பெற்று அவனது நாட்டையும் கைப்பற்ற ஆனால் மன்னன் பூரிசியஸ் எதிரிகளின் கைகள் சிக்காமல் தனது மனைவியுடன் காட்டுக்குள் சென்று தப்பி ஓடினான் செல்லும் வழியில் சில முனிவர்களை சந்தித்தான் தனது குறைகளை அவர்களிடம் முறையிட்டான் தனது நிலைமைக்கு காரணம் நின்றான் முனிவர்களும் தனது ஞான திருஷ்டி மூலம் அவனது நிலைமைக்கான காரணத்தை கண்டறிந்தனர் மன்னனை நோக்கி நீ பூர்வ ஜென்மத்தில் கொள்ளைக்காரனாக இருந்து பிறரை வழிமறித்து அவர்கள் பொருளை எல்லாம் அபகரித்து கொண்டாய் நீ செய்த அந்த பாவங்கள் காரணமாக உனக்கு இந்த நிலை ஏற்பட்டு இருக்க நீ செய்த அந்த பாவங்களின் காரணமாக உனக்கு இந்த நிலை ஏற்பட்டு இருக்கிறது அதற்கு மன்னன் அப்படியானால் நான் எவ்வாறு அரசனாக ஆனேன் என்று கேட்டான் அதற்கு அவர்கள் நீ கொள்ளை அடித்த அதே சமயத்தில் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு நீ கொள்ளையடுத்த அதே சமயத்தில் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு அந்தனருக்கு தண்ணீர் அழித்து உதவினாய் நீ தெரிந்தோ தெரியாமலோ தண்ணீர் அழித்து உதவியது காரணமாகத்தான் தண்ணீர் அழித்து உதவியதன் காரணமாகத்தான் நீ அரசனாக பிறந்தாய் என்றார் இதை கேட்ட மன்னன் தான் செய்த பாவங்களுக்காக வருந்தினான் அதே சமயத்தில் தான் தண்ணீர் தானம் செய்த ஒரு காரியத்திற்காக அரசனாக பிறவி அளித்த கடவுளை எண்ணி கண்ணீர் விட்டு தொழுதான் பிறகு அந்த மன்னர் அந்த காட்டிலேயே ஸ்ரீமன் நாராயணரை நினைத்து தியானம் செய்து வாழ ஆரம்பித்தான் மேலும் அக்ஷயத்ருதியை நாளில் வெயிலில் வருபவர்களுக்கு நிழல் கொடுத்தும் குடிநீர் தானம் செய்தும் தொண்டு செய்து வந்தான் மன்னனின் தொண்டை கண்டு ஸ்ரீமன் நாராயணர் அவனுக்கு காட்சியளித்தார் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார் மன்னன் இறைவனிடம் சுவாமி நான் அடுத்த பிறவியில் புழுவாய் பிறந்தாலும் உன்னிடம் மாறாத பக்தி கொண்டவனாக இருக்க வேண்டும் என்றான் அதற்கு இறைவனும் அவன் எண்ணியபடியே வரம் கொடுத்தார் பூரியஸ் மன்னனுக்கு மகாவிஷ்ணு தரிசனம் கொடுத்த நாள் அக்ஷயத்ருதியை யாகும் அவன் செய்த தானத்தின் பலனாக சில நாட்களில் சிலர் உதவியுடன் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றினான் அதன் பிறகு நல்ல முறையில் ஆட்சி செலுத்தினான் மற்றும் பண்டைய வரலாற்றின்படி இந்த நாள் பல முக்கியமான சம்பவங்களை குறிக்கிறது விநாயக பெருமானும் இதிகாசமான மகாபாரதத்தை இந்த நாளில்தான் எழுதினார்கள் இந்த நாள் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமரின் பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுகிறது இந்த நாளில் அன்னபூரணி தேவி பிறந்தாள் இந்த நாளில் கிருஷ்ணர் தனது உதவிக்காக வந்த தனது ஏழை நண்பரான சுதாமனுக்கு செல்வத்தையும் பண ஆதாயங்களையும் வழங்கினார் மகாபாரதத்தின் படி இந்த நாளில் கிருஷ்ணர் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்த அவர்களுக்கு அக்ஷய பாத்திரத்தை வழங்கினார் அவர்களை ஒருபோதும் பசியடைய செய்யாத வரம் பெற்ற அளவிலான உணவை தொடர்ந்து உற்பத்தி செய்யும் இந்த கிண்ணத்தை அவர்களுக்கு அருளினார் இந்த நாளில் கங்கை நதி வானத்திலிருந்து பூமியில் இறங்கியது இந்த நாளில்தான் குபேரர் லட்சுமி தேவியை வழிபட்டார் இதனால் கடவுளின் பொருளாளர் பதவி வழங்கப்பட்டது சமண சம்மதத்தில் இந்த நாள் அவர்களின் முதல் கடவுளான ஆதிநாதரை நினைவு கூறும் வகையில் கொண்டாடப்படுகிறது விஷ்ணு பக்தர்கள் இந்த நாளில் விரதமிருந்து கடவுளை வழிபடுகின்றனர் பின்னர் ஏழைகளுக்கு அரிசி உப்பு நெய் காய்கறிகள் பழங்கள் ஆடைகள் வழங்கி தொண்டு செய்யப்படுகிறது விஷ்ணுவின் அடையாளமான துளசி நீர் சுற்றிலும் தெளிக்கப்படுகிறது கிழக்கு இந்தியாவில் இந்த நாள் வரவிருக்கும் அறுவடை காலத்திற்கான முதல் உளவு நாளாக தொடங்க படுகிறது மேலும் தொழிலதிபர்களுக்கு அடுத்த நிதியாண்டுக்கான புதிய தணிக்கை பு கத்தை தொடங்கும் விநாயக பெருமானையும் லட்சுமி தேவியையும் வழிபடுகின்றனர் இது கல்கத்தா என்றும் அழைக்கப்படுகிறது இந்நாளில் ஏராளமானோர் தங்கம் மற்றும் தங்க நகைகளை வாங்குகின்றனர் தங்கம் அதிர்ஷ்டம் மற்றும் செல்வத்தின் அடையாளமாக இருப்பதால் இந்த நாளில் இதை வாங்குவது புனிதமாக கருதப்படுகிறது இந்த நாளில் புதிய தொழில் முயற்சிகள் கட்டுமான பணிகள் இந்த நாளில் தொடங்குங்கள் அதே போல மற்ற சடங்குகளில் கங்கையில் புனித நீராடுதல் புனித நெருப்பில் நெருப்பில் பார்லியை சமர்ப்பித்தல் அது மட்டுமில்லாமல் பகவான் கிருஷ்ணரின் பக்தர்கள் இந்த நாளில் சந்தனத்தால் கடவுளுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள் இவ்வாறு செய்தால் அந்த இறந்த பிறகு சொர்க்கத்தை அடைவார் என்றும் இந்த அக்ஷய திருதியான இன்றைய தினத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும் போது அக்ஷய திருதி என்று அதிகாலையே எழுந்து நீராடிவிட்டு பூஜை அறையில் கோலமிட வேண்டும் அதன் மேல் இலை ஒன்றினை வைத்து இலையின் நடுவே கொஞ்சம் பச்சரிசியை பரப்பி அதன் மேல் ஒரு செம்பில் நீர் நிரப்பி மாவிளை மஞ்சள் தடுவிய தேங்காய் வைத்து கலசம் மாக்குங்கள் கலசத்தின் அருகே ஒரு படியில் நெல் நிறைத்து வைக்க வேண்டும் அதன் பின் கலசத்திற்கு போட்டு பூ வைத்து லட்சுமி நாராயணர் படம் இருந்தால் அதற்கும் போட்டு பூ வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைக்க வேண்டும் அத்துடன் புதிதாக வாங்கிய பொருளை கலசத்தின் முன்பாக வைக்க வேண்டும் அந்த பொருள் விலை உயர்ந்த பொருளாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை இப்படி செய்வதால் லக்ஷ்மி உங்கள் இல்லம் தேடி வருவாள் என்பது நம்பிக்கையாக கூறப்படுகிறது இன்றைய நாள் கோவிலுக்குச் கோவிலுக்கு செல்வது நல்லதுங்க அதன் பிறகு முழு முதற் கடவுளான பிள்ளையாரை வணங்க வேண்டும் அப்போது உங்களுக்கு தெரிந்த துதிகளை சொல்லி வணங்குவது மிகவும் சிறப்பு அன்றைய தினம் மாலையில் அருகிலுள்ள சிவாலயம் பெருமாள் கோவில் சென்று உங்களால் இயன்ற கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும் அதன் பின்னர் வீட்டிற்கு வந்து மீண்டும் தீப ஆராதனையை கலசத்துக்கு செய்துவிட்டு கலசத்தினை வடக்கு பக்கமாக நகர்த்தி வைக்க வேண்டும் கலசத்தினை நகர்த்துவது விரதத்தினை நிறைவு செய்து விட்டதாக அர்த்தம் என்று உணவு உண்ணாமல் விரதம் எளிய திரவ ஆகாரம் மட்டும் எடுத்துக்கொள்வது கொள்வது என்பது அவரவர் உடல் நலத்தை பொறுத்தது உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை தினத்தில் என்ன வாங்க வேண்டும் என்று பார்க்கும்போது தங்கம் மட்டுமே வாங்க வேண்டும் என்றும் தங்கம் வாங்கினால்தான் தான் அது மென்மேலும் பெருகும் என்பதில்லை அன்றைய தினம் என்ன வாங்கினாலும் அது பல மடங்கு பெருகும் என்பதுதான் நம்பிக்கை அன்றைய தினம் வாங்கப்படும் எந்த பொருளும் இல்லத்தில் குறைவின்றி நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை எனவேதான் இந்நாளில் தங்கம் வாங்க விரும்புகின்றனர் ஆனால் அவ்வளவு விலை உயர்ந்த பொருட்களை அனைவராலும் வாங்க இயலாது அதற்காக மனம் தளர வேண்டாம் உப்பு அரிசி மற்றும் தேவையான ஆடைகள் ஏதாவது ஒரு சிறு பாத்திரம் என எதை வேண்டுமானாலும் வாங்கினால் பெண் பார்ப்பது நிச்சயம் போன்ற சுப காரியங்களை இந்நாளில் செய்வது நல்லது இன்றைய தினத்துல என்னவெல்லாம் தானம் செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது அக்ஷயத்ருதி என்று வஸ்திர தானம் செய்வது நல்லது அன்னதானம் கொடுப்பது சிறப்பு அத்துடன் அடுத்தவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை கொடுக்க வேண்டும் அதனால் அக்ஷயத்ருதி அல்ல அல்ல குறையாமல் புண்ணிய செல்வத்தை அள்ளி தரும் சிறப்புமிக்க திருநாள் என்று நம்பப்படுகிறது காசாக கொடுக்க கூடாது அவர்களுடைய தேவை என்னவோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுப்பது நல்லது